டே சிண்டு, அன்னைக்கு என்ன கிண்டல் பண்ணல, இன்னைக்கு பாத்தியா? எங்கள் அம்மா எனக்கு அவெஞ்சர்ஸ் பென்சில் பவுச் வாங்கி கொடுத்துருக்காங்கடா. இதுக்குள்ளே எல்லாமே சூப்பர் சூப்பர் ஐட்டம்ஸ் தான் இருக்குது தெரியுமா?
எங்க ஊர் திருவிழால வாங்கிட்டு எங்கிட்டயே காமிக்கிறியா? எங்கிட்டயும் இதே மாதிரி இருக்குடா. இருடா, நான் போய் என்னோடது எடுத்துட்டு வர்றேன்.
பூஜா வா, நம்மளும் நம்ம ரெண்டு பேர்த்தோடதை எடுத்துட்டு வரலாம். அப்பதான் யாரது பெஸ்ட்னு கண்டுபிடிக்க முடியும். ராகுல் அண்ணா, அம்மா எனக்கும் தான் வாங்கி கொடுத்துருக்காங்க இதே மாதிரி.
ஏண்டா ராகுல், எங்க ஊருக்கு வந்துட்டு எங்க ஊரு திருவிழால வாங்கிட்டு எங்கிட்டயே காமிக்கிறியா? இங்க பாத்தியா, நானும் தான் நீ வாங்கினப்ப வாங்கியிருக்க. அது மட்டும் இல்ல, உள்ள நிறைய ஐட்டம்ஸ் போட்டு கொடுத்துருக்காங்க தெரியுமா? என்னோட தான் கண்டிப்பா சூப்பரா இருக்கும்.
ராகுல் அண்ணா, உங்களுக்கு வாங்கி தந்த கடையிலேயே அம்மா எங்களுக்கும் வாங்கி கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்களா, ரோஜா அக்காக்கு இந்த பார்பி போட்டது வாங்கி கொடுத்துருக்காங்க. ஆனா பார்பி போட்டது நிறைய இல்ல, ஒன்னே ஒண்ணுதான் இருந்துச்சு. ரோஜா அக்கா எடுத்துக்கிட்டாங்க. எனக்கு என்ன வாங்கி கொடுத்துருக்காங்கன்னு பாத்தீங்களா? மினியன் போட்டது வாங்கி கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ள கூட பென், பென்சில் எல்லாமே இருக்கு.
டே சிண்டு, உள்ள நிறைய ஐட்டம்ஸ் இருக்குன்னு சொன்னேன்ல, யாருக்கு உள்ள நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் இருக்குன்னு பார்த்துடலாமா?
பாத்தரலாம்டா, எப்படியும் நாங்க தாண்டா ஜெயிப்போம்.
My God சிண்டு, இங்க என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாமா? எதுக்காக எங்க பென்சில் பவுச் எடுத்து நீங்க எல்லாரும் ஓபன் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீ பண்ணிட்டு இருக்கிறது கொஞ்சம் கூட சரியில்லை சிண்டு.
லிசாக்கா, என்னக்கா சொல்றீங்க? அவெஞ்சர்ஸ் பென்சில் பவுச் உங்களோடதா? இதெல்லாம் பசங்க தான் வாங்குவாங்க.
ஒன்னும் தெரியாத மாதிரி பேசாத சிண்டு. நான் அவெஞ்சர்ஸ் பென்சில் பவுச்ச பத்தி சொல்லல, பார்பி அண்ட் மினியன் பென்சில் பவுச்ச பத்தி தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மோனா, மோனா கொஞ்சம் இங்க சீக்கிரம் வந்து பாக்குறியா மோனா? என்னாச்சு லிசா, கொஞ்ச நேரம் குளிக்க கூட விட மாட்டேங்கிற, எதுக்காக இப்ப கத்திக்கிட்டு இருக்க? மோனா இங்க பாத்தையா, நம்ம மாம் கிட்ட சொல்லி நம்ம பென்சில் பவுச் வாங்கியிருக்கோம்ல, அதை இந்த வானரங்கள்லாம் சேர்ந்து ஓபன் பண்ணிட்டு இருக்கு. என்னது வானரங்களா? அப்படின்னா என்ன? அக்கா, இது எங்க அம்மா எனக்கு வாங்கி கொடுத்தது. நீங்க என்னதான் கேட்டாலும் நாங்க உங்களுக்கு தரமாட்டோம்க்கா. நீ ஒரு 2 மினிட்ஸ் இங்கேயே வெயிட் பண்ணு லிசா, நான் உள்ள போய் பார்த்துட்டு வரேன். இவங்க மட்டும் நம்ம பென்சில் பவுச் எடுத்துட்டாங்கன்னு தெரியட்டும், அப்ப இருக்கு இந்த சிண்டுக்கு என்கிட்ட. My God Lisa, நீ தான் தேவையில்லாம டென்ஷன் ஆயிருக்க. நம்மளோட பென்சில் பவுச் வச்ச இடத்துலயே தான் இருக்கு. நீ கொஞ்ச நேரம் கத்தாம வீட்டுக்குள்ள வர்றியா?
லிசாக்கா, உங்களுக்கு எப்ப பார்த்தாலும் அவசரப்படுறதே தான் வேலை. சரி, உங்க பென்சில் பவுச் எடுத்துட்டு வாங்க. யாரோட பென்சில் பவுச்சுக்கெல்லாம் சூப்பரான ஐட்டம்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தரலாம். கண்டிப்பா உங்களுக்கு ஒன்னும் கிடைச்சிருக்காதுக்கா.
பாத்தியா மோனா, நான் குவைட்டா இருந்தாலும் இந்த சிண்டு நம்மள வம்புக்கு இழுத்துட்டு இருக்கான். நீ போய் நம்மளோட பென்சில் பவுச் எடுத்துட்டு வா. கண்டிப்பா நம்மளோட பென்சில் பவுச்சுக்குள்ள தான் ஸ்பெஷலான சூப்பரான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்கும்.
அட, இப்பதான் புரியுது நீங்க ரெண்டு பேரும் ஏன் டென்ஷன் ஆனீங்கன்னு. அப்படியே அச்சாசலா எங்களோட பென்சில் பவுச் மாதிரியே இருக்கே. மினியன் டிசைன் போட்டது, பார்பி டிசைன் போட்டது, அதனால தான் நீங்க அப்படி நினைச்சிட்டீங்களா? சரி சரி, உங்களோட பென்சில் பவுச்சா ஓபன் பண்ணுங்க.
என்ன சிண்டு, நீ தானே எங்களை வம்புக்கு இழுத்த? நீ ஏன் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணு, because நீ தானே தோத்து போக போற.
நாங்கெல்லாம் எப்பவும் தோத்து போக மாட்டோம். சரி விடுங்க. டே ராகுல், நீ உன்னோட பென்சில் பவுச்சை ஃபர்ஸ்டா ஓபன் பண்ணுடா.
டே சிண்டு, எங்கள் அம்மா எனக்கு 100 ருபீஸ் எக்ஸ்ட்ரா கொடுத்து நிறைய உள்ளே போட சொல்லியிருக்காங்க. என்னோடதுக்குள்ளே தான் கண்டிப்பாக ஸ்பெஷலான பென்னு, பென்சில் எல்லாம் இருக்கும். இங்கே பார்த்தியா, என்னென்ன இருக்குன்னு? இது என்னன்னு தெரியுதாடா? இந்த மாதிரி ஹைலைட்டர் எல்லாம் நீ எங்கேயும் பார்த்துருக்கவே மாட்ட. இது கிளிட்டர் பென். இது என்ன தெரியுமா? பாஸ்கெட் பால் பென். இப்படி ப்ரெஸ் பண்ணால் இந்த பால் போய் பாஸ்கெட்டில் விழுகும். நம்ம ஸ்கூல்லையே வச்சு போர் அடிக்கும் போது விளையாடலாம் தெரியுமா? இதுதான் பாஸ்கெட் பால் பென். அடுத்தது யூனிகார்ன் பென்சிலை எதுக்கு என்னோட பவுச்சுக்குள்ளே போட்டாங்க? 100 ருபீஸ்க்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்களா?
அண்ணா, உண்மையாவே ராகுல் அண்ணா பவுச்சுக்குள்ள நிறைய போட்டு கொடுத்துருக்காங்க. நம்ம பவுச்சுக்குள்ளேயும் இதே மாதிரி போட்டிருப்பாங்களா அண்ணா?
இவன் தேவையில்லாம 100 ரூபாய் எக்ஸ்ட்ரா கொடுத்து ஏமாந்துருக்கான். இந்த பவுச்சோடைய பென்னு பென்சில் எல்லாம் வருதுன்னு அந்த அண்ணாவே சொன்னாங்க. நீ எதுக்குடா தேவையில்லாம எக்ஸ்ட்ரா பணம் கொடுத்த? இப்ப என்னோடதுக்குள்ள என்னென்ன இருக்குன்னு பாரு. என்னது இது, வரவே மாட்டேங்குது. அதே கிளிட்டர் பென் வச்சிருக்காங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு மர்மெய்ட் பென் வச்சிருக்காங்க. ரெண்டுமே நல்லா தான் இருக்கு. அப்சரா எரேசர் ஒன்று ப்ளூ கலர் வச்சிருக்காங்க. அட, ரெண்டு எரேசர் வச்சிருக்காங்க. டேய் ராகுல், பாத்தியா? உன்னை விட எனக்கு அதிகமா வச்சிருக்காங்க. ரெண்டு எரேசர் வச்சிருக்காங்கடா. அப்புறம் இங்க பாத்தியா, மர்மெய்ட் பென் இருக்கு. பாஸ்கெட் பால் பென் என்னமோ உனக்கு மட்டும்தான் ஸ்பெஷலா கிடைச்ச மாதிரி சொன்னா. ஹைலைட்டர் இருக்கு. உனக்கு இருக்கிற எல்லா ஐட்டம்ஸ் இருக்கு. ஆக்சுவலி எனக்கு ஒன்று எக்ஸ்ட்ராவாவே இருக்கு. தேவையில்லாம உனக்கு அந்த யூனிகார்ன் பென்சில் தான் கொடுத்துருக்காங்க.
என்னை அந்த கடைக்காரன் நல்லா ஏமாத்திட்டான்டா. நான் இப்போவே போய் அவங்ககிட்ட பணத்தை திரும்பி கேட்க போகிறேன். எங்கள் அம்மாவை கூப்பிட்டு போக போகிறேன் பாரு.
அந்த கடைக்காரனை பத்தி எனக்கு நல்லா தெரியும். உன்னை மாதிரி பணம் கொடுக்கறவங்களுக்கெல்லாம் நிறைய போட மாட்டான், புரியுதா?
சிண்டு சிண்டு, என்னோட மினியன் பென்சில் பவுச்சை நான் ஓபன் பண்றேன் சிண்டு. எனக்கு உள்ள பென், பென்சில், எரேசர் எல்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல?
கண்டிப்பா எல்லா பவுச்சுக்குள்ளேயும் வச்சுதான் கொடுத்துருக்காங்க. நீ ஓபன் பண்ணி பாரு, உனக்கு கண்டிப்பா ஏதாவது ஸ்பெஷலா தான் இருக்கும்.
எனக்கு ஆக்சுவலி பென் எல்லாம் வேண்டாம், நிறைய பென்சில் எரேசர் தான் வேணும். நல்ல டிஃப்ரெண்டான பென்சில் எல்லாம் வேணும். நம்ம ஸ்கூல்ல இன்னும் பென் யூஸ் பண்ணவே இல்லைல்ல, பென்சில் எரேசர் தானே யூஸ் பண்றோம். ஹை சிண்டு, இங்க பாத்தியா? எனக்கு என்னென்னமோ உள்ள வச்சிருக்காங்க. ஓ my God, என்னது இது? இந்த பூஜாக்கு மட்டும் ஸ்பெஷலா ஏதேதோ ஐட்டம்ஸ் வச்சிருக்காங்களே. வாவ், இந்த எரேசர் கூட நல்லா இருக்கு. நம்ம பவுச்லயும் இந்த மாதிரி வச்சிருப்பாங்களா?
ஏ பூஜா, உனக்கு ஒரு அழகான கீ செயின் கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கு பூஜா. ஆக்சுவலி இங்க பாத்தியா, இந்த குட்டி குட்டி கீ செயின் இருக்குல்ல, இதுக்கு பின்னாடி பாரு, அப்படியே ஸ்ட்ராபெரி மாதிரி இருக்குல்ல. அது மட்டும் இல்ல, இதை நீ ஓபன் பண்ணி இந்த உள்ள இருக்கிறதெல்லாம் வெளியில எடுக்கலாம் தெரியுமா? நீ பத்திரமா போட்டு வச்சுக்கோ. அது நல்லா ஏதாவது ஆர்ட் ஒர்க் பண்றதுக்கு யூஸ் ஆகும்.
ஐயா, எனக்கு சூப்பரான கீச்செயின் கிடைச்சிருக்கு சிண்டு. எனக்கு ரொம்ப கியூட்டா தான் கொடுத்துருக்காங்க. அந்த அங்கிள் ஆக்சுவலி நான் பணம் கொடுத்தோடனே வெளியில இருக்கிறத எடுத்துட்டு வராம உள்ள போய் எடுத்துட்டு வந்தாங்க தெரியுமா? ஐஸ்கிரீம் எரேசர் இருக்கு, ஹைலைட்டர் இருக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரி சரி, ஓகே. எல்லாத்தையும் மறந்து வச்சிடாத. எல்லாத்தையும் எடுத்து உள்ள போட்டு க்ளோஸ் பண்ணி வை. இல்ல இங்க வச்சீன்னா அவ்வளவுதான், காணாம போயிரும்.
மோனாக்கா, அலிசாக்கா, பாத்தீங்களா?
எங்களுக்கு ஸ்பெஷலான ஐட்டம்ஸ் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கண்டிப்பா இந்த மாதிரி ஸ்பெஷலான ஐட்டம்ஸ் எல்லாம் இருக்காதுக்கா.
நாங்க 3 பேர் பவுச்சை ஓபன் பண்ணிட்டோம். இப்ப நீங்க பவுச்சை ஓபன் பண்ண போறீங்களா இல்லையா? உங்களுக்கு தோத்து போயிருவோங்கிற பயம் தானே?
ஸ்டாப் it சிண்டு, எப்படியும் ஜெயிக்க போறது நாங்க தான். மோனா, நீ ஃபர்ஸ்ட் உன்னோட மினியன் பவுச் ஓபன் பண்ணி அந்த சிண்டுக்கு காமிச்சிடு மோனா. ஓகே, எனக்கு எந்த பயமும் கிடையாது. கண்டிப்பா என்னோட மினியன் பவுச்சுக்குள்ள ஸ்பெஷலான ஸ்டேஷனரி ஐட்டம்ஸ் தான் போட்டிருப்பாங்க. நான் ஓபன் பண்ணி காமிக்கிறேன். ஓ my God, என்னது இது? இந்த கிளிட்டர் பெனுக்கு கேப்பே இல்லாம கொடுத்துருக்காங்க.
என்னக்கா நீங்க எங்கேயாவது பவுச்சுக்குள்ளதான் இருக்கும் பாருங்க, அப்படியே தலைகீழ கொட்டுங்கக்கா. எல்லாம் வந்து வெளியில விழுகட்டும், அப்ப தெரிஞ்சிரும்ல இருக்கா இல்லையான்னு.
இந்த மோனாக்காக்கு கூட நிறைய கொடுத்துருக்காங்க. இங்க பாத்தீங்களா, ஒரு பென் இருக்கு, யூனிகார்ன் பென்சில் இருக்கு, இன்னொரு யூனிகார்ன் பென் இருக்கு, இன்னொரு யூனிகார்ன் பென் இருக்கு, ஹைலைட்டர் இருக்கு, 2 எரேசர் இருக்கு, அதுலயும் ஒன்னு ஐஸ்கிரீம் எரேசர்.
என்னது இது? எல்லாரும் ஒரே கடையில தானே வாங்கியிருக்கோம், இவங்களுக்கு மட்டும் நிறைய ஐட்டம்ஸ் இருக்கு. அந்த கடைக்காரனை நான் வச்சுக்கிறேன். லிசாக்கா, நீங்க உங்களுக்கு ஓபன் பண்ணுங்க, எனக்கு மட்டும் கம்மியா கொடுத்துருக்கான்னு தெரியட்டும், நான் திரும்பி கொண்டு போய் மாத்தி வாங்கிக்குவேன்.
அதுல உனக்கு டவுட்டே வேண்டாம் சிண்டு, கண்டிப்பா மத்தவங்க எல்லாத்த விட உனக்கு ரொம்ப கம்மியா கொடுத்துருக்காங்க பாத்தியா? ஏன்னா நீ அங்க போய் அவன்கிட்ட உன்னோட வாளை ஆட்டியிருப்ப, உன்னோட சேட்டையை பார்த்துட்டு அவன் கம்மியா போட்டு கொடுத்துருப்பான். ஓகே ரோஜா, நீ உன்னோட பவுச்சை ஓபன் பண்ணு, கடைசியா நான் ஓபன் பண்ணிக்கிறேன். அச்சச்சோ போச்சு, சிண்டுவையும் ராகுலையும் நல்லா அந்த கடைக்காரங்க ஏமாத்திட்டாங்க. என்னையும் அந்த மாதிரி தான் ஏமாத்திருப்பாங்களா? எனக்கு ஓபன் பண்றதுக்கே ரொம்ப பயமா இருக்கு.
நீ ஓபன் பண்ணி பாரு ரோஜா. சப்போஸ் உனக்கும் கம்மியான ஐட்டம்ஸ் தான் இருந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், நம்ம அந்த கடைக்காரங்க கிட்ட போய் கேட்கலாம்.
ஹை, இது என்னது இது? இது ஒரு வாத்து பென் தானே, சூப்பரா இருக்குல்ல? அதுவும் இந்த வாத்து பாருங்களேன், கண்ணாடி எல்லாம் போட்டிருக்கு. சிண்டு, எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, ரொம்ப கியூட்டா இருக்கு சிண்டு.
ரோஜா பாத்தியா, நீ ரொம்ப லக்கி, எடுத்த உடனேவே உனக்கு சூப்பரான ஒரு ஐட்டம் கிடைச்சிருச்சு.
ஆமா சிண்டு, அந்த கடைக்காரங்க என்னை ஏமாத்தவே இல்ல. இரு, இதுக்குள்ள இருக்கிற எல்லா ஐட்டம்ஸையும் இப்படி கீழே கொட்டுறேன், அப்பதான் என்னென்ன இருக்குன்னு பார்க்க முடியும். நிறைய ஐட்டம்ஸ் இருக்கிறதால உள்ள நல்லா மாட்டிக்கிச்சு. ரோஜாக்கா, உங்களுக்கு லிப்ஸ்டிக் ஹைலைட்டர் கொடுத்துருக்காங்க, யூனிகார்ன் பென் கொடுத்துருக்காங்க, இன்னொரு ஹைலைட்டர் கூட கொடுத்துருக்காங்க, 3 ஹைலைட்டர் ஸ்பேஸ் ஹைலைட்டர் கொடுத்துருக்காங்க, யூனிகார்ன் பென்சில் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எல்லாமே சூப்பர் சூப்பரா கொடுத்துருக்காங்கக்கா. ஆமா பூஜா, எனக்கு இது எல்லாமே ரொம்ப பிடிச்சிருக்கு. ஓ my God, இந்த ரோஜாக்கு மட்டும் இவ்வளோ ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் கிடைச்சிருக்கே. எனக்கு என்னமோ ரொம்ப டவுட்டா இருக்கு ரோஜா மேல.
என்னக்கா எங்களுக்கு மட்டும் ஸ்பெஷல் ஐட்டம்ஸ் கிடைச்சிருக்குங்கிறக்காக உங்களுக்கு வந்து நம்பிக்கை இல்லைன்னு சொல்றீங்களா? நீங்க முதல்ல உங்களுக்கு ஓபன் பண்ணுங்க, அப்பதானே தெரியும். ரோஜா, நீ எல்லாத்தையும் எடுத்து உள்ள போட்டு வை ரோஜா, இல்லாட்டி அப்படியே நைஸா அவங்க எடுத்துப்பாங்க.
ஸ்டாப் it சிண்டு, அடுத்தவங்களோட பொருளை எடுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு எப்பவும் இருக்காது. ஓகே, எங்களோட பவுச்சுக்குள்ளேயும் கண்டிப்பா ஸ்பெஷலான ஐட்டம்ஸ் இருக்கத்தான் போகுது. நீ வேணா பாரு, உனக்கு மட்டும் தான் ஒண்ணுமே கிடைக்கல.
சரி சரி, அதையும் பாத்தரலாம் யாருக்கு ஸ்பெஷல் ஐட்டம் கிடைச்சிருக்குன்னு. நீங்க முதல்ல உங்களுடைய பார்பி பவுச்சை ஓபன் பண்ணி காமிங்க, அப்பதானே தெரியும்.
பாத்தியா சிண்டு, என்னோட பவுச்சை எடுக்கும் போதே பயங்கர ஹெவியா இருக்கு. கண்டிப்பா உள்ள ஒரு 10-15 ஐட்டம்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன்.
என்னது 10-15 ஐட்டமா? அக்கா மொத்தமா பாருங்க, 4-5 ஐட்டம் தான் இருக்கு. யூனிகார்ன் பென் இருக்கு, டைமண்ட் பென் இருக்கு, ஒரு ஹைலைட்டர் இருக்கு, யூனிகார்ன் பென்சில் இருக்கு, ஒரு டைனோசர் ஷார்ப்னர் இருக்கு.
லிசாக்கா, உங்க பவுச்சுக்குள்ள இன்னும் ஏதோ இருக்க மாதிரி இருக்கு, நல்லா கொட்டி பாருங்க.
நான் தான் எல்லாத்தையும் கொட்டிட்டேனே. இரு, உள்ள செக் பண்றேன். வாவ், உள்ள ஏதோ மாட்டிக்கிட்டு இருக்கு. ஓ my God, Mona இங்க பாத்தியா? எனக்கு ஒரு சூப்பர் கியூட்டான கீ செயின் கொடுத்திருக்காங்க. பாக்கறதுக்கு ஒரு பேபி மாதிரியே இருக்குல்ல. என்ன சிண்டு, நமக்கு யாருக்குமே கிடைக்காத ஐட்டம் அவங்களுக்கு மட்டும் கிடைச்சிருக்கு. நானும் பார்பி தானே வாங்கினேன். அங்க பாத்தியா, உள்ள இன்னும் கூட என்னமோ இருக்கு. My God, இது ஒரு பேப்பர் சோப் வாட்டர்மெலன் ஃப்ளேவர்ல கொடுத்திருக்காங்க. பாத்தியா சிண்டு, உங்க யாருக்குமே கிடைக்காத சூப்பர் கியூட்டான ஐட்டம்ஸ் என்னோட பவுச்ல மட்டும் வச்சு கொடுத்திருக்காங்க பாத்தியா?
அந்த கடைக்காரனை இன்னைக்கு நான் சும்மா விடுறதா இல்ல. எங்க ஊர்ல வந்து கடை போட்டுட்டு என்னையே ஏமாத்திக்கிட்டு இருக்கானா? நான் இப்பவே போய் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு வேற பவுச் வாங்கிட்டு தான் வீட்டுக்கு வருவேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோல காமிச்சிருக்கிற பென்சில் பவுச், நிறைய ஸ்டேஷ்னரி ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் இந்த வீடியோவோட டேக் பண்ணியிருக்கோம். ப்ரௌஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த லிங்கை கிளிக் பண்ணி நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். Thank you, bye.